Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி சமையல் வீடியோ இல்லைங்க, வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்ப்போம். லாஸ்ட் வீக் Srilanka வுக்கு tour போயிருந்தோம். ஒரு 5 நாள் ரொம்ப அருமையான நாட்கள், நல்ல அழகான இடங்களை பார்த்தோம். நம்ம சென்னையிலேருந்து ஜஸ்ட் 1 hour flight ட்ராவலில் நம்ம Srilanka ரீச் பண்ணிடலாம். ரொம்ப ஒரு அழகான இயற்கை வளங்கள் மிக்க ஒரு அழகான நாடுங்க. நல்ல வெதர். நாங்கள் போயிருந்த சமயம் நல்ல மழை பெஞ்சிட்டே இருந்தது, வெயில் இல்லை, ஒரு மாதிரி குளுமையாக நல்லா இருந்தது. ஸோ அது ரொம்ப ரசிக்கும்படி இருந்தது. நாங்கள் Srilanka ரீச் ஆன அந்த நாள் புத்த பூர்ணிமா, நாடே செலிப்ரேஷனில் இருந்தது. அன்றைக்கி நேஷ்னல் ஹாலிடே. ஸோ ரோடெல்லாம் கொஞ்சம் டிராஃபிக்காக இருந்தது. அன்னைக்கு ஐட்னரியில் நாங்கள் விசிட் பண்ணுற இடம் கண்டி. இந்த டிராஃபிக்னாலையும் மழைனாலையும் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. பட்டு டிரைவ் ரொம்ப நல்லா இருந்தது. அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு எங்களுக்கு டிரைவராகவும் கைடாகவும் வந்த அண்ணா நல்ல அழகான தமிழில் Srilanka நாட்டோட பாரம்பரியத்தை பற்றியும் அது எப்படி இப்போ டெவலப் ஆகுதுங்கிறத பற்றியும் அழகாக சொல்லிட்டு வந்தார். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அப்படியே பேசிகிட்டே போனதில் ஈவினிங் ஆகிடுச்சு. ஈவினிங் கண்டி முருகர் கோயிலுக்கு போனோம். கண்டிப்பாக அது விசிட் பண்ண வேண்டிய ஒரு இடம். நம்ம ஊர் பூஜைகள் மாதிரி இருக்காது, அது வித்தியாசமாக இருந்தது. நல்ல ஒரு ஹிஸ்டாரிக்கல் டெம்பிள். அதை முடிச்சுட்டு அன்னைக்கு ஐட்னரியில் இருந்த கண்டி டூத் டெம்பிளுக்கு போனோம். பட் அன்னைக்கு புத்த பூர்ணிமா, ஃபுல் க்ரௌடு, அங்கே செலிப்ரேஷன் போயிட்டு இருந்தது. Srilanka வில் புத்த மதத்தை தான் தீவிரமாக ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த ட்ரெடிஷனும் பாரம்பரியத்தோட தான் மக்கள் எல்லாருமே இருக்கிறாங்க. ரொம்ப அன்பான மக்கள், நல்ல கடின உழைப்பாளிகள், ரொம்ப அருமையாக இனிமையாக பேசுகிறாங்க, நல்லா உபசரிக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அன்றைக்கி ரொம்ப க்ரௌடாக இருந்தாங்காட்டிக்கு எங்கள் ஐட்னரியில் இருந்த அந்த டூத் டெம்பிளை நாங்கள் உள்ளே போய் பார்க்கல, காலையில் பார்த்துக்கலான்னு அங்கே சுற்றி இருக்கிற அந்த ஹெரிட்டேஜ் பில்டிங்கெல்லாம் பார்த்துட்டு, அந்த அமைப்புகளெல்லாம் பார்த்துட்டு, அந்த க்ரௌடெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் ஜிடி ஹாலிடேஸ் வழியாக தான் டூர் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டு டே எங்களுக்கு அவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்த ரிசார்ட் வந்து அமையா ஹில்ஸு. ரொம்ப ஒரு அருமையான ரிசார்ட், நல்ல ஒரு ஹில் வியூ ரிசார்ட்டு, ரொம்ப அழகாக இருந்தது. நாங்கள் செக்இன் ஆகும்போது நைட் ஆயிடுச்சு. நிறைய அம்யூனிட்டிஸோட ஒரு நல்ல ஒரு ராயல் லக்ஸுரி ஹோட்டல். ரூம் வந்து ரொம்ப நல்ல ஒரு டீசெண்டான சைஸில் கரெக்டாக அழகாக வடிவமைச்சிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இது ரூம் டூர் இப்போ பார்க்குறீங்க. பர்டிகுலர்லி இந்த டோருக்கு பின்னாடி ஒரு அழகான கார்டன் இருக்குங்க. இப்போ நைட் சமயம் தெரியல, அதுவும் இல்லாமல் அங்கே நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்குது. பட் மார்னிங் வியூ பதிவு பண்ணியிருக்கிறேன், அது உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் என்ன மாதிரியே ரசித்து பார்ப்பீங்க. ரொம்ப அழகாக இருந்தது. பாத்ரூமும் நல்ல ஒரு டீசெண்டாக நீட்டான பாத்ரூம். ஸோ ரூம் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது. Srilanka tour போகிறவங்க கண்டிப்பாக இந்த அமையா ஹில்ஸை சூஸ் பண்ணலாம். Highly recommendable, highly preferable. ரொம்ப அழகாக இருக்குது. பர்டிகுலர்லி இந்த ரிசார்ட்டோட அமைப்பே ரொம்ப அழகாக இருக்குது. நாங்கள் செக்இன் ஆகிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அப்புறம் Dinner சாப்பிட போனோம். கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஸோ ரொம்ப பசி இல்லை, அந்த ட்ராவல் அந்த டயர்டு, ஸோ ரெஸ்ட் எடுத்தால் போதுங்கிற மாதிரி இருந்தது. ஏகப்பட்ட ஐட்டம் அங்கே புஃபேல வச்சுருந்தாங்க.
பர்டிகுலர்லி ஸ்ரீலங்கன்ஸ் நிறைய அந்த ஹேர்ப்ஸுக்கு, அந்த கீரை வகைகளுக்கெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. அது நான் ஒவ்வொரு மீல்லையும் அங்கே பார்த்தேன். நிறைய ஐட்டங்கள் அங்கே இருந்ததுங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்ததை மட்டும் என்னென்னு பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் Srilanka வில் சீ ஃபுட் ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ அது என்ன மாதிரி இருக்குது, என்ன சூஸ் பண்ணலாம் சாப்பிட்றதுக்குன்னு கவனிச்சுட்டு இருந்தேன். புஃபேல லைவ் கவுண்டர்ஸ் இருந்தது. பாஸ்தா, ஸ்பெகட்டி, நூடுல்ஸ் எல்லாம் நம்ம விரும்புகிற மாதிரி செஃப்ஸு செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாங்க, நல்லா சூடாக. நான் ரொம்ப விரும்பி டேஸ்ட் பண்ணினது அந்த கிரில்டு ஃபிஷ்ஷும் கார்லிக் சாஸும் நல்லா இருந்தது. அப்புறம் அத்தன்டிக் ஸ்ரீலங்கன் ஃபுட்ஸை மட்டுமே ஒரு டிஸ்பிளே வச்சுருந்தாங்க. அது எல்லாமே மண் பாத்திரத்தில். ஃபஸ்ட்டாக இருக்கிறது மட்டன் குழம்பு. இது வந்து கொத்து இடியாப்பம், சிக்கன் சேர்த்து செஞ்ச கொத்து இடியாப்பம். தோசை வேணும்னா சூடாக போட்டு தராங்க. சட்னி, சாம்பார், அப்புறம் ரைஸ் வெரைட்டிஸு, ஒரு ஜீரா கீ ரைஸ் மாதிரி ஒன்று. இது வந்து Srilanka வோட அந்த ரெட் ரைஸு, தால் கறி, பன்னீர் கறி, பிரிஞ்சால் தொக்கு மாதிரி ஒன்று. அது வாசனையே நல்லா இருந்தது. அப்புறம் ஒரு அவரைக்காய் பொரியல், நல்லா நிறைய தேங்காய் எல்லாம் போட்டு. இது மஷ்ரூம் இலைக்காளான் வறுவல் வச்சுருந்தாங்க. நிறையா வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து ரொம்ப நல்லா இருக்குது. அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அப்புறம் ஊறுகாய் வகைகள் நிறையா இருந்தது. இது கூட தேங்காய் சம்பல், பாவக்காய் சம்பல், இந்த பாவக்காயிலையும் தேங்காயெல்லாம் போட்டிருக்காங்க. அப்புறம் மட்டன் கறி, சிக்கன் கறி இதெல்லாம் இருந்தது. அடுத்தது டெசர்ட் ஐட்டம்ஸ்லேயும் நிறையா இருந்தது. நிறைய சாஸ் வெரைட்டிஸ் இருந்தது. Chocolate sauce, orange sauce, strawberry, அப்புறம் கேக் வெரைட்டிஸும் அதே மாதிரி கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜெல்லி கேக் இருந்தது. அப்புறம் வெனிலா ஃப்ளேவர் கேக்கு, ஃப்ரூட்ஸு. டெசர்ட்ஸில் நான் ரொம்ப ரசித்து விரும்பி சாப்பிட்டது இந்த பனானா க்ரம்பிள். ஏன்னா அப்போ தான் சூடாக கொண்டு வந்து ரீஃபில் பண்ணி வச்சாங்க. கொஞ்சம் வார்மாக இருந்தது சாப்பிட்றதுக்கு, சூடாக இருந்தாவே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ டெசர்ட்டில் நான் இது மட்டும்தான் டேஸ்ட் பண்ணினேன். ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு பிஸ்கட்லேயே மேலே அந்த சாக்லேட் பனானா கேக்கு, அதுக்கு மேலே அந்த பிரெட் க்ரம்பிள்ஸு. பனானா நிறைய சேர்த்துருந்தாங்க. கொஞ்சம் சூவியாக நல்லா இருந்தது டேஸ்ட் பண்ணுறதுக்கு. இந்த ரெசிபி உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப ஒரு அருமையான ஈஸியான ரெசிபி தான். அதுக்கு மேலே கொஞ்சம் கஸ்டர்ட் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ நான் Dinner இல் இதுவும் அந்த கிரில்டு ஃபிஷ் மட்டும்தான் கொஞ்சம் விரும்பி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா டயர்டாக இருந்தது, பெருசாக சாப்பிட முடியல. அப்புறம் நைட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு மார்னிங் சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோம். அதுக்கு முன்னாடி மார்னிங் அந்த கார்டன் வியூவை ஃபஸ்ட்டாக பார்த்துடலாங்க. வாவ், நம்ம ரூமோட அந்த கிளாஸ் டோரை ஓப்பன் பண்ணின உடனே வாவ், அழகு.
இந்த அமையா ஹில்ஸோட இந்த ரிசார்ட் அந்த ரூமோட ஹைலைட்டே இது தாங்க. நல்ல ஒரு அழகான நீட்டான ரூமு. அந்த பின்னாடி ஒரு கார்டன். அந்த கார்டனை திறந்து விட்டு அப்படியே ஜம்முன்னு நம்ம என்ஜாய் பண்ணலாம். உட்காந்து அப்படியே அழகாக வேடிக்கை பார்த்துட்ருக்கலாம். பட்டு மழை பேஞ்சிட்டே இருந்தது. இப்போ மார்னிங் ஒரு 6:30 இருக்குங்க. இன்னும் மழை வந்துட்டே தான் இருக்குது. பட் ரொம்ப அழகான வியூ, நல்ல குளிரான வெதர். ஸோ இது ரொம்ப ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. எங்கேயும் போக வேண்டாம்ப்பா, அப்படியே இங்கே உட்காந்து அப்படியே ஜாலியாக பார்த்துட்ருக்கலான்னு தோன்ற அளவுக்கு ரொம்ப ஒரு அழகான வெதர். அதே மாதிரி அந்த கார்டனும் சூப்பராக இருந்தது. ஃபுல் ஹில் வியூவை நீங்கள் பார்க்குறீங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. Srilanka கண்டிக்கு டூர் வந்தால் கண்டிப்பாக இந்த அமையா ஹில் ரிசார்ட்டை சூஸ் பண்ணலாம். இந்த சீனரிக்கு வேண்டிய அவ்வளோ ரம்மியமாக இருந்தது. அது காலையில் அந்த சில்லுன்னு பார்க்குறக்கு சூப்பராக இருந்ததுங்க. இன்னும் மழை பெஞ்சிட்டே இருக்குது பாருங்கள், அந்த தூறல் இருந்துக்கிட்டே இருக்குது. அப்புறம் ஒரு 8 மணி போல் மழை விட்டுருச்சு. வெதர் அப்படியே நல்லா ஸ்கையெல்லாம் கிளியர் ஆகி அழகாக இருந்தது. அப்புறம் ரெடி ஆகிட்டு ரூமை விட்டு கொஞ்ச நேரம் வெளியே வந்து உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். இந்த ரூம்லேருந்து வெளியே வந்தால் இப்படி சேர் போட்டு வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் கார்டன். ஸோ ஒரு சின்ன ஸ்பேஸ் முன்னாடி இருக்குது. ஸோ அதுதான் இந்த ஹோட்டலே ஒரு ஹைலைட்டான விஷயம். ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தோம், எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி போஸ்ட் கொடுத்துட்டு. அப்புறம் இந்த ரிசார்ட்டை கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போனோம். அப்புறம் நல்ல ஒரு அழகான பெரிய ஸ்விம்மிங் பூல் இருக்குது. இந்த ரிசார்ட்டில் மட்டுமே தங்கி இந்த ரிசார்ட்டை என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நிறைய அம்யூனிட்டிஸ் இருக்குது. ரொம்ப அழகான ரிசார்ட்டு. நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சுட்டு அடுத்தது சிட்டி டூரை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ அங்கே பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாங்க. கான்டினென்டல் Buffet breakfast. ஸோ டிஃபால்ட்டாக இருக்கிற எல்லா ஐட்டமுமே இருந்தது. நல்ல மஃபின்ஸும் ப்ரெட்ஸும் அந்த donut, vegetable bun, pan cake, waffles இதெல்லாம் சூடாகவும் செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கான அந்த சாக்லேட் சிரப் இதெல்லாமே இருந்தது. அப்புறம் நல்ல ப்ரெட்ஸ் இருந்தது. அங்கே ராகி ப்ரெட்டும் நல்ல மல்டி கிரெயின் ப்ரெட்டெல்லாம் இருந்தது. இது வந்து ஜாகரி வெல்லம். எதுக்காகனா இங்கே வந்து ராகி கஞ்சி வச்சுருக்காங்க. ராகி கஞ்சியில் வெல்லம் சேர்த்து சாப்பிட பிடிக்கிறவங்க அது சாப்பிடலாம். அங்கே Srilanka வில் ஆல்மோஸ்ட் எல்லா டே பிரேக்ஃபாஸ்ட்லேயும் இந்த கஞ்சி வெரைட்டிஸ் இருந்துகிட்டே இருந்தது. ராகி கஞ்சி, ஹெர்பல் கஞ்சின்னு நிறையா. இது வந்து ஒரு நல்ல ஒரு மூலிகையெல்லாம் சேர்த்த வாட்டர் தண்ணி, அது ரொம்ப நல்லதாக அங்கே நிறையா எடுத்துக்கிட்டாங்க. அதோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் எழுதியிருக்காங்க.
அப்புறம் ஜாம் வெரைட்டிஸ் ப்ரெட்டுக்கு, கூடவே நிறைய சீஸ் வெரைட்டிஸ் இருந்தது. அப்புறம் ப்ரெட் டோஸ்டர், ஆஸ் யூஷுவல் ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு இதெல்லாம் இருந்தது. அப்புறம் இங்கே வந்து நிறைய சாலட் வெரைட்டிஸு, பர்டிகுலர்லி இந்த வல்லாரக்கீரை அவங்க டெய்லியுமே உணவில் எடுத்துக்கிறாங்க. ஏதாவது ஒரு விதத்தில் வல்லாரக்கீரை சாலடாகவோ இல்லை வல்லாரக்கீரையில் கஞ்சி செஞ்சுருந்தாங்க, அது ரொம்ப நல்லா இருந்தது. அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. அந்த ரெசிப்பியை உங்களுக்கு கூடிய விரைவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா ரொம்ப ஹெல்தி, ஈஸியானதும் கூட நல்லது. அங்கே நிறைய ஹேர்ப்ஸ் எடுத்துக்கிறாங்க. Srilanka வோட அத்தன்டிக் ஃபுட்டில் வந்து நிறைய அந்த கீரை வகைகளும் அந்த மூலிகை வகைகளெல்லாம் நிறையா எடுத்துக்கிறாங்க. அதை நான் கவனித்தேன். ஒரு சிலதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அது நம்ம வீட்டுக்கு வந்து ட்ரை பண்ணலான்னு நிறையா ரெசிபிஸ் தெரிஞ்சு வச்சுட்டு வந்திருக்கிறேன். ஸோ அது கண்டிப்பாக உங்களோடவும் ஷேர் பண்ணிக்கிறேன். அப்புறம் ஆஸ் யூஷுவல் ஜூஸ் வெரைட்டிஸ் இருந்தது. இப்போ மெயின் டிஷ்ஷஸ் என்னென்னு பார்க்கலாங்க. இப்போ பார்க்குறது பேக்டு பீன்ஸ். இதில் நல்ல ப்ரோட்டீன் சத்து இருக்குது, ரொம்ப நல்லது. இது வந்து க்ரீமி மஷ்ரூம் அண்ட் ஸ்பினாச். இது டேஸ்ட் பண்ண கொஞ்சம் நல்ல மைல்டு ஃப்ளேவர்ஸோட நல்லா தான் இருந்தது. அடுத்தது பொட்டேட்டோ. இது ஸ்க்ராம்பிள்டு எக்கு, கொஞ்சம் க்ரீமியாக பண்ணியிருக்கிறாங்க. இது சாசேஜ், சிக்கன் சாசேஜ் அப்படியே வாமாக இருக்கிற மாதிரி அது கிரில் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இது வந்து லைவ் கவுண்டர் எக் ஆம்லெட்டுக்கு நல்ல தோசையும் சூடாக போட்டு தராங்க. இது போர்க் சாசேஜ். அடுத்தது நூடுல்ஸ். இது உப்புமா. இதெல்லாம் ஜஸ்ட்டு பார்த்தேன், டேஸ்ட்டு பண்ணலை, ஏன்னா இதெல்லாம் யூஸ்வலாக இருக்கிறது தான். வெஜிடபிள் போகா, இது மட்டும் டேஸ்ட் பண்ணி பார்த்தா ரொம்ப நல்லா இருந்தது. இட்லி, நல்ல சூடான இட்லி, சாம்பார். நான் மெயினாக அந்த ஸ்ரீலங்கன் அத்தன்டிக் ஃபுட்டு தான் நான் டேஸ்ட்டு பண்ணணும்னு விரும்பினேன். ஸோ அதுதான் மோஸ்ட்லி டேஸ்ட் பண்ணி பார்த்தா ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து முட்டை ஆப்பம், இது சூடாக போட்டு கொடுத்தாங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. அடுத்தது கோகோனட் ரொட்டி, அதாவது கோதுமை மாவில் தேங்காய் சேர்த்து செஞ்ச ரொட்டி. அது ரொம்ப நல்லா இருந்தது. இதுவும் வந்து Srilanka வோட அத்தன்டிக் ஃபுட்டு. பட் கொஞ்சம் கெட்டியாக இருந்த மாதிரி இருந்தது. நம்ம கொஞ்சம் சாஃப்டாக பண்ணுனா நல்லாயிருக்குன்னு தோணுச்சு. அப்புறம் அதுக்கு சட்னியெல்லாம் வச்சுருந்தாங்க, ரெட் சட்னி, தேங்காய் சட்னி, ரெட் சட்னி இதெல்லாம். அப்புறம் இது வந்து தோசை ஆப்பம். அடுத்தது தேங்காய் பால் சாதம். இதுவும் ஸ்ரீலங்கன் உணவில் ரொம்ப முக்கியம். ஆல்மோஸ்ட் அங்கே எல்லா ஹோட்டல்லையுமே இந்த கோகோனட் சாதம் இருந்தது. அப்புறம் இடியாப்பம், ரெட் ரைஸ், இது வந்து பாயில்டு ஸ்வீட் பொட்டேட்டோ, வேக வச்ச சக்கரவள்ளி கிழங்கு, சுண்டல், நல்லா தாளித்த சுண்டல்.
அடுத்தது நல்ல ஒரு தேங்காய் பால் கறி. இது எனக்கு ரொம்ப பிடிச்சது. இது நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். அது அந்த இடியாப்பத்துக்கு நல்ல பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருந்தது. அப்புறம் நல்ல ஒரு தால் கறி. இது வந்து கோகோனட் சம்பல் விதவிதமாக இருந்தது. ஜஸ்ட் இது வந்து துருவன தேங்காய் எல்லா புஃபேலையும் வச்சுருந்தாங்க. அது எதோட பேர் பண்ணுவாங்கன்னு தெரியல. ரெட் கோகோனட் சம்பல் ரொம்ப நல்லா இருந்தது. அது கண்டிப்பாக நான் ட்ரை பண்ண போகிறேன். இது வந்து நல்ல மிளகாய் சட்னி. இது சீனி சம்பல். இது வந்து ஆனியனை நல்லா கேரமலைஸ் ஆகிற வரைக்கும் வதக்கிட்டு அது கூட காரம் புளிப்பு எல்லாமே சேர்த்துருக்குறாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஃப்ளேவர்ஃபுல்லாக இருந்தது. அப்புறம் தேங்காய் சேர்த்த மீன் கறி. இது நம்ம கேரளாவோட மீன் கறி போல் இருந்தது. கிட்டத்தட்ட மோஸ்ட்லி எல்லா டிஷ்ஷஸும் கொஞ்சம் அந்த கேரளா ஃபீலும் இருந்ததுங்க. இது வந்து நல்ல ஒரு சிக்கன் குழம்பு. அப்புறம் ஃப்ரூட்ஸ் ஐட்டம்ஸ், நல்ல ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் நிறையா இருந்தது. அது ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து stone apple with sugar. But ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி டேஸ்ட் பண்ணினேன். எனக்கு அவ்வளோவா அது பிடிக்கல. மற்ற ஃப்ரூட்ஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணினேன். அப்புறம் ஆஸ் யூஷுவல் அந்த கார்ன்ஃப்ளேக்ஸு, மில்க்கு, காஃபி, டீ எல்லாமே இருந்தது புஃபேல. ஸோ நல்லா சாப்பிட்டுட்டு நாங்கள் ரூமை வெக்கேட் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். Amaya hill resort இருந்த இடம் ரொம்ப அழகாக இருந்ததுங்க. நல்ல வியூ, நல்ல அருமையான ஹோட்டல், சூப்பராக இருந்தது. கடவுளுக்கு ரொம்ப நன்றி சொல்லிட்டு கிளம்புனேன். ஏன்னா இலங்கைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இடத்த ரசிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிது இல்லைங்களா. கண்டி ஊரே ரொம்ப அழகாக இருந்தது. அடுத்தடுத்து இன்னும் நிறையா பார்க்க வேண்டிய இடங்கள் இருந்தங்காட்டிக்கு அந்த ஊரை இருந்து அப்படியே கீழே இறங்கி வந்தோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்ப ரம்மியமான இடம். ஸோ Srilanka tour யாராவது பிளான் பண்ணிங்கன்னா இந்த இடத்துக்கு மிஸ் பண்ணாமல் போயிட்டு வாங்க. நீங்களும் ரொம்ப ரசித்து பார்ப்பீங்க. பர்டிகுலர்லி கொஞ்சம் வெயில் கம்மியாக இந்த மாதிரி வெதர் இருக்கிற நாட்களாக சூஸ் பண்ணுனா ரொம்ப அழகாக இன்னும் ரசிக்கும்படி இருக்குது. ஸோ நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அந்த சீனெல்லாம் ரசிச்சுட்டு நாங்கள் கீழே இறங்கி வந்தோம். ஏன்னா இனி அடுத்தது அந்த டூத் டெம்பிள் நைட்டு மிஸ் பண்ணின கோயிலை வந்து நாங்கள் இப்போ காலையில் தான் போய் பார்க்க போகிறோம். காலையில் போய் பார்க்கும்போது அது இன்னும் அழகாக இருந்ததுங்க. நைட்டு லைட்டெல்லாம் போட்டு ஒரு அழகுனா இப்போ ரொம்ப நல்லா இருந்தது. கோயிலுக்குள்ளேயும் ரொம்ப நல்லா இருந்தது. அவங்க பாரம்பரியப்படி அந்த பூஜைகள் நடக்குது. ரொம்ப நல்லா இருந்தது. எங்களோட வந்த கைடு அதை ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணி எங்களுக்கு அந்த கோயிலுக்குள்ளே சுற்றி காமிச்சது ரொம்ப ஒரு அருமையான எக்ஸ்பீரியன்ஸு. ஆக்சுவலி இது வந்து ஒரு ராயல் பேலஸ். இந்த அரண்மனையில் தான் கண்டி ராஜா ராணி எல்லாம் இருந்திருக்கிறாங்க. அந்த வரலாறெல்லாம் சொன்னாங்க. பட் ஆஃப்டர் டிகேட்ஸ் புத்தரோட பல்லு இங்கே வந்து பாதுகாத்து வச்சு அதை வந்து சாமி கும்பிடுறாங்க. ஒரு ரொம்ப ஒரு வரலாறு சிறப்புமிக்க கோயில் இது. Srilanka வில் ஒரு முக்கியமான இடம். இதை உள்ளே போய் பார்த்தது சந்தோஷம். அவங்க ட்ரெடிஷன் படி அவங்க முறைகள் படி பூஜைகள் நடந்துட்டு இருந்தது. நிறைய கூட்டம். பட்டு அன்னைக்கு அந்த நாளில் நம்மளுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைச்சது அங்கே உள்ளே போய் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு.
நான் எங்கே கோயிலுக்கு போனாலும் ஃபஸ்ட்டு கடவுளுக்கு நன்றி தான் சொல்லுவேன். ஏன்னா அன்னைக்கு அந்த நேரத்தில் அந்த கோயிலில் நிற்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு இல்லைங்களா? அதுவே நமக்கு கிடைச்ச பிளெஸ்ஸிங். ஏன்னா நிறைய பிளான் பண்ணுவோம், ஒரு சிலது தான் நம்மளுக்கு அது வாய்ப்பு அமையும், ஒரு சிலது அப்படியே அது டிலே ஆகிட்டே இருக்கும். கிடைச்சதுக்கு சந்தோஷம். ஸோ அந்த மாதிரி நான் இலங்கை டூர் போகணுங்கிறது ஒரு ரொம்ப நாளாக யோசித்த விஷயம். அன்னைக்கு அந்த வாய்ப்பு அமைஞ்சது, அமைச்சு கொடுத்த கடவுளுக்கு நன்றி. வேற என்ன நம்ம சொல்ல முடியும் இல்லைங்களா? நிறைய பேர் டூர் vlog கேட்டீங்க. ஸோ நான் ஃபஸ்ட்டு டே அங்கே ரசித்ததை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இது உங்களுக்கும் பிடிச்சிருக்கும், நீங்களும் ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பர்டிகுலர்லி இலங்கை தமிழ் மக்களுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா நிறைய ஸ்ரீலங்கன் ஃபாலோவர்ஸ் நம்ம சேனலுக்கு இருக்கீங்க. நீங்கள் கொடுக்குற அந்த மோட்டிவேட்டிங் கமெண்ட்ஸு, நீங்கள் உங்களோட ரெசிபீஸும் என்னோட நிறையா ஷேர் பண்ணியிருக்கீங்க. அதெல்லாம் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்குது. ரொம்ப நன்றி. எனக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த vlog பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.